அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதி காலம். ராமன் மேல் தாம் கொண்ட அன்பினால் தாவரங்கள் அவ்வாறு பேசியதாக இலக்குவனும் சுமந்திரனும் எண்ணுதலும், தேரானது எங்குமே நிற்காமல் விரைந்து செல்லுதலும். பாடல் எண் 628. அன்புளத்தால் மரங்களெல்லாம் அங்கனமாய் சொன்னதையே துன்புளத்தால் இளையோனும் தூயமைச்சு பண்பினனும் நன்குளத்தால் புரிந்ததனை நன்குணர்ந்து கொண்டனரே நன்குணத்தோன் தேர் நில்லா நதியனல் போல் சென்றதுவே. இதுவே 628வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்புளத்தால் மரங்களெல்லாம் அங்கனமாய் சொன்னதையே என்ற முதல் வரிக்கான விளக்கம், ராமன் மேல் தாம் கொண்ட அன்பான உள்ளம் காரணமாக எங்களை பிரிந்து செல்கிறீரே, நீங்கள் இவ்வாறு பிரிந்து செல்லலாமோ என்ற கேள்வியை ராமனிடம் அந்த தாவரங்கள் யாவும் கேட்டதாக, துன்புளத்தால் இளையோனும் தூயமைச்சு பண்பினனும், அனைத்து உயிரினங்களும் ராமன் மேல் காட்டிய அன்பின் வெளிப்பாட்டினால் ராமனது தேரினை பின்தொடர்ந்தே ஓடி வந்த அந்த காட்சியை பார்த்த காரணத்தால் தம்முடைய உள்ளத்திலும் துன்பம் ஏற்பட்டு அத்தகைய துன்பத்தை தாங்கிய உள்ளத்தை சுமந்திருந்த இளையவனாகிய இலக்குவனும் சுமந்திரன் என்னும் அமைச்சு பணியினை தூய்மை மிக்க நெறியிலே செய்து வரும் அமைச்சனும் நன்குணத்தால் புரிந்து அதனை நன்குணர்ந்து கொண்டனரே. தம்முடைய உள்ளத்தால் நன்றாக அதை புரிந்து அதன் காரணத்தாலே அந்த தாவரங்கள் அவ்வாறு செயல்பட்டன என்று உணர்ந்து கொண்டனர். அந்த நேரத்திலே நன்குணத்தோன் தேர் நில்லா நதியனல் போல் சென்றதுவே. நல்ல குணமுடையவன் என்று போற்றப்படுபவனாகிய ராமனை சுமந்து சென்ற அந்த தேரானது எங்குமே தடைபட்டு நிற்காத நதியானது தன்னுடைய நேர்கோட்டு பாதையிலே சென்று கொண்டிருப்பதைப் போல எங்குமே தடைபட்டு நிற்காமல் அந்த தேர் விரைந்து சென்றது. இதுவே 628வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 629வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.